Hello guys, welcome back to my channel. Bigg Boss Tamil season நைனுடைய sixth வீக்குக்கான எலிமி elimination நடந்திருக்கு. ஸோ இன்றைக்கி இப்போ ஒரு ப்ரோமோ விட்டுருக்காங்க. அந்த ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா diwakar எலிமினேட் ஆகிற மாதிரி காமிக்கிறாங்க. அண்டு நம்மளுடைய ஓட்டிங் பொசிஷனில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா diwakar சேஃப் பொசிஷனான அஞ்சாவது ஆறாவது அந்த மாதிரி பொசிஷனில் தான் மாற்றி மாற்றி இருந்துட்டு இருந்தார். ஸோ என்ன ரீசன்னாலன்னு தெரியல, இன்றைக்கி diwakar வந்து பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியே போகிற மாதிரி காமிச்சிருக்காங்க. அதை ப்ரோமோவாகவே விட்டுருக்காங்க. எப்பயுமே ப்ரோமோவில் எலிமினேஷன் யாருன்றதை காமிக்க மாட்டாங்க. பட் இன்றைக்கி ப்ரோமோவில் ஓப்பனாகவே diwakar elimination ஆகிறத விஜய் சேதுபதி ரிவீல் பண்ணுறதை காமிக்கிறாங்க. ஸோ diwakar elimination ஆனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பார்வதி ரொம்ப வருத்தப்பட்டு அழுகிற மாதிரி காமிக்கிறாங்க. ஸோ இது என்ன ரீசன்னால் diwakar வெளியேற்றப்பட்டார்? மக்கள் ஓட்டுனாலையா, இல்லை வேறு ஏதாவது ப்ராப்ளம்னாலையா, அவருடைய பிக் பாஸ் வீட்டில் இருக்க பிளேயில் ஏதாவது ப்ராப்ளமா? ஆல்ரெடி பிக் பாஸ்னால தமிழ் பிக் பாஸ்னால நிறைய ப்ராப்ளம்ஸ் நடந்துட்டு இருக்கிறத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். நிறைய ஆர்கனைசேஷன் சார்பில் வந்து பிக் பாஸ் தமிழ் சீசன் நைனுக்காக பயங்கரமான எதிர்ப்பு இருக்கிற மாதிரியும் அண்ட் நிறைய பேர் ஆர்ப்பாட்டம் பண்ண மாதிரிலாம் நம்ம கடந்த வாரங்களில் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இது ஏதாவது ரீசன் இருக்குமா பிக் பாஸ் உடைய இந்த எவிக்ஷனுக்கு அப்படின்றத நம்ம இன்றைக்கி எபிசோட் முடிஞ்சால் தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். பட் என்ன இருந்தாலும் இது ஒரு அன்எக்ஸ்பெக்டடாக வந்த ஒரு எவிக்ஷன். ஏன்னா unofficial polls and unofficial voting சைட்ஸில் ஃபுல்லாகவே diwakar safe ஜோனில் தான் இருந்தார். அண்ட் லாஸ்ட் ரெண்டு பொசிஷனில் வியா வியானா, கனி, அப்புறமா ரம்யா இவங்க தான் இருந்துட்டு இருந்தாங்க. ஸோ இவங்களில் யாராவது ஒரு ஆள் வெளியே போவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துருந்த டைமில் யார் எல்லாரையும் ஆச்சரியப்படுத்திட்டு diwakarஐ வெளியேற்றிருக்காங்க. ஸோ இதில் வேறு ஏதாவது ப்ராப்ளம் இருக்கா, இது என்னன்றதை நம்ம இன்றைக்கி எபிசோட் முடிவில் தான் தெரிஞ்சுக்க முடியும். என்ன இருந்தாலும் இது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் எலிமினேஷனாக தான் என் சைட்லேருந்து பார்க்க முடியுது. அண்ட் ஒருவேளை சம்டைம்ஸ் இவர் சீக்ரெட் ரூமுக்கு போகிறாரா அப்படின்றது கூட தெரியல. என்ன இருந்தாலும் நம்ம இன்றைக்கி எபிசோடில் இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பிக் பாஸ் சம்மந்தமான அப்டேட்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.